வணக்கம் நண்பர்களே, என் கையில் நீங்கள் பார்க்குறது தான் அவுரி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நீலி என்ற மூலிகை. இந்த மூலிகை எதுக்கு பயன்படுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரத்த சுத்திக்கு பயன்படுது, தோல் நோய் சார்ந்த பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு பயன்படுது. இதை எப்படி நம்ம அடையாளம் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவுரியும் கொழுஞ்சியும் ஒரே மாதிரி இருக்கும். இந்த அவுரியில் பார்த்தீங்கன்னா காய் வந்து முருங்கைக்காய் மாதிரி உருட்டாக இருக்கும். கொழுஞ்சியில் பார்த்தீங்கன்னா கொள்ளுக்காய் மாதிரி பட்டையாக இருக்கும். இதை வச்சு தான் நாம் வந்து இதை இனம் காண முடியும். இந்த அவுரியை நாம் எப்படி பதப்படுத்துறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து நல்லா உருவி நிழலில் காய வச்சு இடித்து சூரணம் பண்ணணும். அப்படி பண்ணும்போது இதை பல வகையில் பயன்படுத்தலாம். ஒன்று பார்த்தீங்கன்னா ஹேர் டை பயன்படுத்தும் போது பார்த்தீங்கன்னா இந்த அவுரியை வந்து நாம் அந்த ஹேர் டை மூலிகையோடு நாம் கலவையில் சேர்த்தலாம். அடுத்தது விசக்கடி சூரணங்கள் சேர்த்தும் போது பார்த்திங்க அப்படின்னா அதில் அதை வந்து இந்த சிறியானங்கை, கருடங்கிழங்கு, சுக்கு மிளகு இது மாதிரி சேர்த்தும் போது இந்த அவுரியும் சேர்த்துவாங்க. அப்போது இது அந்த மூலிகை கூட்டு கலவையில் வந்து இந்த அவுரியை சேர்த்தனா விசக்கடி சார்ந்த பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வை தரும். பொடுகு தைலம் பொடுகு தைலம் தயாரிக்கும் போது பார்த்திங்கன்னா இந்த பொடுகு தைலத்தில் இந்த அவுரி இலை, அது கூட பார்த்திங்கன்னா நம்ம வெட்பாலை, கார்போக அரிசி, கரிஞ்சீரகம் இதெல்லாம் சேர்த்து இந்த தைலம் தயார் பண்ணலாம். இதை தேமல், வண்டுக்கடி அல்லது தலையில் இருக்கக்கூடிய பொடுகு எல்லாத்துக்கும் தடவினா நல்ல நிவாரணத்தை தரும். குணம் பெறலாம். நன்றி, வணக்கம்.